இதில் நல்ல கர்மா, கெட்ட கர்மா. அப்போ கர்மானா என்ன? ஒரு எண்ணம், ஒரு செயல், ஒரு காரணம், ஒரு கருத்து. அப்போ இதெல்லாம் என்னது? ஒரு தாட்ஸு, ஒரு படம். கண்ணுக்கு தெரியாமல் கண்ணுக்கு தெரிகிற ஒரு படம். தொட்டா தெரியாது, நிழல் மாதிரி. ஆனால் அது ஒரு படம், ஆனால் அது ஒரு கர்மா அப்படின்னு சொல்கிறோம். அந்த கர்மா தான் நமக்குள்ள பல கோடி செல்களில் பல லட்சம் கோடி கர்மாக்கள் தங்கியிருக்கு. இந்த கர்மா வந்து அசுபகர்மாவும் இருக்குது, சுபகர்மாவும் இருக்குது. இந்த ரெண்டையும் நமக்கு போட்டு குழப்பிக்கிறதுனால தான். ஏன் குழப்பிக்கிறோம்? அங்கே எப்போ ஆரம்பித்தானோ அன்றைக்கு ஆரம்பித்தது தான் இன்றைக்கு வரைக்கும். சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு, கேது, குரு, சனி, சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒன்பது கிரகங்களும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களும் பன்னெண்டு ராசிகளுக்கும் அந்த கோட்பாடு தான் இந்த உலகம் இயங்குகின்றது. அது முறை பிரகாரம் தான் நம்முடைய உடல் இருக்கிற கர்மாவும் இயங்குகின்றது.